ஏய், கௌரவமா இறங்கி போறியா? இந்த தொழிலை விட்டா உனக்கு வேற என்ன தொழில் தெரியும்?
அது மொத்த கெட்ட கேள்வி.
ஏய், என்னடா எல்லாத்தையும் மோத்தா கோத்தா?
டேய், இது எதுக்குடா? இது வேஸ்ட், இது வேஸ்டா, இது வேஸ்ட்.
எது
இதை விட்டா எனக்கு 1008 தொழில் தெரியும்.
இது வேஸ்ட்?
ஆமா.
இது வேஸ்ட்.
ஏய், இது வேஸ்டா.
ஆமா, இதான் வேஸ்ட் ஆச்சு.
ஏய்,
எதுக்கு வந்தீங்க நீ?
ஊர் சோறு போடுறாங்க.
அதுதான் வரியா?
ஆ.
பணத்தை வச்சு எங்கன்னா ஓடி போடு.
ஏய், இதை விட்டா எனக்கு 1008 தொழில் தெரியும்டா.
தெரியுங்க, அவர் தெரியும் வாஜாராச்சே,
1008 தொழிலா? சரி, யாராவது ஒரு தொழில் சொல்லு.
அவர் தெரியுங்க. இந்த 2 மாசம் தான் வந்து நாடகம் ஆடிக்கிறார். அதுக்கு
இதுக்கு முன்ன
ஏய்
எப்படி
முன்னாடி ஐயாவுக்கு என்ன வேலை?
என்ன தொழில்?
என்ன கேக்குறாரு பாரு,
அந்த 1008 தொழில ஒரு தொழில் சொல்லு. என்ன தொழில் செஞ்சா?
என்ன வேலை ஐயாவுக்கு? அம்மா வாங்கலம்மா,
ஏய்
ஏய், என்ன தொழில் செஞ்சீங்க?
ஏய், அட பம்பா வச்சுருந்தங்க, பம்பா வச்சுருந்தேன்.
ஓ,
பம்பா அவங்க அடிப்பாங்கப்பா.
ஏய் ஏய்,
ஆமா, பம்படிக்கிறாங்க. நீ என்ன வேலை செஞ்சியா?
நான் சிலம்பாடிந்தேன்.
சரி, அவங்களுக்கு என்ன தன்னமா நீ?
நான் எதுவும் தர வேண்டியது கிடையாது.
ஏய், கேள்வி கேட்டுல.
இல்ல, அட இல்லங்க.
ஏய், வீட்டோட உட்காந்துக்கிறான் கொம்பு வச்சுன்னு ஒருத்தன்.
யார் அது?
உன்னதெல்லாம் கேட்டா
அட இல்லங்க, எல்லாத்தையும் குத்துட்டேன், எல்லாம் முடிஞ்சு போச்சு.
ஆன போய்க்கல 5000 தந்தம்மா, நீங்க வந்து
ஏய், அது முடிஞ்சு போச்சுங்க. ஆ,
என்னைக்கு நீ தனியா போக போறமா? அவனை பெண் எடுக்க போறான் உன்னை.
ஏ, அவங்க இருக்கிறான். ஏய்,
என்னடா என்ன
என்னடா?
சரி, வா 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 வா, சீக்கிரம்.
நல்லவன் நினைச்சு கம்பெனில செத்தா எங்க சூத்துல நாரை உரிக்கிற? என்னடா நீங்க என்னடா புலங்குற அப்படி?
ஏய், இதை விட்டா இந்த ஊரு தலைவரை பார்த்து, இந்த ஊரு தலைவரை பார்த்து சாராய கடை வச்சு பச்சு போட்டா.
தலைவரை பார்த்து ஐயோ,
என்ன கடா?
சாராய கடை
அம்மா கள்ள குட்டியில கண்ணு குட்டி வாங்கினான் போற ஒருத்தன், அதே போல வாங்குவேன்.
அதை நான் பாத்துக்கிறேன்.
வாயா கோணக்காரி மாதிரி போடும் காலு.
வா.
ஏய், நான் வரல, என் கூட நீ வந்துரு, என் கூட நீ வந்துரு.
ஏய், நான் வர மாட்டேன்.
ஏ, அருமையான தொழில்டா, சூப்பர் தொழில், நல்ல வருமானம்.
ஏய், நான் வர மாட்டேன். இவரை விட்டு வர மாட்டேன்.
ஏய், என் கூட வந்துரு, அருமையான தொழில் பார்த்து வச்சுக்கிறேன், சூப்பர் தொழில்.
யா, ஏதாவது ஒரு தொழில் சொல்லு போதும்.
என்ன தொழில்?
என்ன தொழில்?
எனக்கு சாராய கடை. என் சாராய கடை பக்கத்துல உனக்கு சாகட கடை பக்கத்துல.
இருக்கிற சாகன கடை.
என் பதவியை ராஜினாமா செய்கின்றேன்.
ராம,
மழை வந்தா இது நின்னா கூட நின்னுடும், அம்மா இது நிக்காது.
ஏய், என்ன வேலை?
என்ன வேலை?
எந்த விற்கிற வேலை.
உந்து உந்து விற்கிற வேலை.
ஆமா, எந்த விற்கிற வேலை.
எந்த
ஆனா உந்து கோத்தா நக்கிற வேலை,
என்ன வேலை?
விற்கிற வேலை.
உந்து விற்கிற வேலை.
ஆமாங்க, கோத்தா நக்கிற வேலை,
எந்த
என்ன வேலை?
கோத்தா நக்கிற வேலை.
வலைய விரிச்சு போட்டா மாட்டுறது மாட்டோம், எதுவும் கிடைக்கலன்னா அம்மால நக்கு.
நக்கு.
ஓ, அடிக்க மாட்டேன்னு சொல்லி வரேன்.
அடிக்க மாட்டேவா?
அடிக்க மாட்டேன்ல? அது அது கீழே போடு, கீழே போட்டு.
என் தங்க வாடா, என் சேட்டு வாடா, வாடா தேவடியா வாடா.
என்ன அட, தப்பா சொன்ன?
ஏய், ஏய், எந்த என்ன வேலை?
ஓ, நக்கிற வேலை, விக்கிற வேலை.
முந்த என்ன சொன்னீங்க? என்ன?
நான் எதுவும் சொல்லலையே.
ஏய்,
தப்பா சொல்லலைங்க. ஒரு குவார்டர் வாங்குறான், சைடு ஊருக்கா வாங்குறான், அதுல முன்னா சாப்பிடுறான்.
இல்லையா?
என்ன பண்றான்?
ஆ. சொல்ற பாருடா, கூட ஒரு வார்த்தை சொன்ன என்ன வார்த்தை இது?
நான் எதுவும் சொல்லுங்க.
ஒழுங்கா சொல்லு. இந்த என்ன வேலை?
விக்கிற வேலை, கோத்த நக்கிற வேலை.
எந்த அதை தான் சொன்னானே, அதை தான் சொல்லக்கூடாது.